ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஸ்கேலப் டிசைன் ஆல்ரெடி நம்ம தச்சு வச்சுருக்கோம். இந்த ஸ்கேலப் டிசைனுக்கு நம்ம பைப்பிங் கொடுத்து தான் தைக்க போகிறோம். பைப்பிங் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நான் சொல்லித்தர போகிறேன். இந்த பைப்பிங் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மெல்லிசாக கம்பி போல் அழகாக வரும். பைப்பிங்லேயே ரெண்டு மூணு மெத்தடில் நம்ம வந்து தைக்கலாம். நெக் டிசைன் தைச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி பைப்பிங் மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணணும், இந்த மாதிரி மெத்தடில் தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இப்போ நான் சொல்லித்தர போகிறேன் பைப்பிங் மெத்தடு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. கண்டிப்பாக எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் கழுத்து பீஸ் பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸில் தான் கட் பண்ணியிருக்கேன். அகலம் பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் இன்ச் வர்ற மாதிரி இது போல் ஒரு ரெண்டு மூணு பீஸ் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். குட்டி குட்டி பீஸ் கட் பண்ணக்கூடாது, ஓரளவுக்கு நல்லா நீளமாக இருக்கணும். ஓகேங்களா? நீளமாக இருக்கக்கூடிய பீஸ் தான் நம்மளுக்கு பைப்பிங் தைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது போல் நம்ம வரிசையாக ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே இருக்கக்கூடிய அந்த பிசுரை லேசாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ஜாயிண்ட் வரக்கூடிய இடத்துல லைட்டாக பிசுரை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம பைப்பிங்க்கு தைக்கிற மாதிரி தான் ஒன் சைடு மட்டும் இந்த மாதிரி ஒரு அரை இன்ச் அகலத்தில் இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கலாம். எந்த நெக் டிசைனாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லி கொடுக்குற இந்த பைப்பிங் மெத்தடு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. ஃபஸ்ட்டு இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி தச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா த்ரெட் பைப்பிங் எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களை கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். எல்லாருமே மிஸ் பண்ணாமல் ஈஸியாக கற்றுக்காங்க, ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து அழகாக நீட்டாக கழுத்து பீஸ் தச்சு முடிச்சிட்டோம். இப்போ நெக் பகுதியோட ராங் சைடில் தான் வச்சு நம்ம தைக்க போகிறோம். மேல் பக்கம் கெட்ட பக்கம் வர்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். அடியில் பார்த்தீங்கன்னா உள்ளேயும் உள்ளேயும் நல்ல பக்கம் வர்ற மாதிரி வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ அடியில் கழுத்து பீஸ் வச்சுட்டு அந்த நெக் டிசைனோட கெட்ட பக்கத்தை மேல் நோக்கி வர்ற மாதிரி வச்சுட்டு அந்த முன்னாடி போட்ட தையல் மேலேயே தான் வைக்கணும். அந்த கழுத்து பீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஸ்டன்ஸ் விடாமல் ஒரு ரெண்டு நூல் டிஸ்டன்ஸ் விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து லைனாக வந்து தச்சுக்கலாம். அந்த முன்னாடி போட்ட தையல் மேலேயே பொறுமையாக தைக்கணும் பாருங்கள். அந்த கழுத்து பீஸும் கழுத்து பகுதியும் ஒட்டுன மாதிரி வச்சிங்க அப்படின்னா அந்த கழுத்து பீஸோட பிசுறு பகுதி வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வெளியில் வந்துடும். அதனால தான் ஒரு ரெண்டு நூல் மட்டும் பிசுறு விட்டுட்டு நம்ம இது போல் அப்படியே லைனாக அப்படியே அந்த கார்னர் ஷேப்ல எல்லாம் ஊசியை உள்ளே இறக்கி துணியை திருப்பணும். இந்த மாதிரி பொறுமையாகவே தச்சு வரணும், அவசரப்படக்கூடாது. பொறுமையாக தச்சு பார்த்தாதான் பைப்பிங்கோட ஃபினிஷிங் வந்து நம்மளுக்கு ரொம்பவே நீட்டாக அழகாக கிடைக்கும். இந்த நெக் டிசைன்லாம் தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பொறுமை இருந்தால் மட்டும்தான் இந்த ஸ்கேலப் டிசைனை ஈஸியாக நம்மளால் தைக்க முடியும். கண்டிப்பாக பொறுமையாக தைங்க, அவசரப்படாதீங்க. பொறுமையாக தைச்சாதான் நம்மளுக்கு ஃபினிஷிங் வந்து பக்காவாக கிடைக்கும். இந்த மாதிரி பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு குத்தாக குத்தி வரலாம்.
அந்த கார்னர் ஷேப்லாம் நம்ம ப்ளீட் வைக்கணும்னு அவசியம் கிடையாது, அப்படியே தான் தைக்கணும். துணியை மட்டும் அப்படியே வளைச்சி விட்டுக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? இது போல் பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்டு வரைக்கும் கழுத்து பீஸை வச்சு அந்த முன்னாடி போட்ட தையல் மேலேயே தச்சு ரெடி பண்ணிக்கலாம். நூல் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸ் என்ன கலரில் இருக்கோ அதுக்கு மேட்சாக இருக்கக்கூடிய நூல் தான் எடுத்துக்கணும். இப்போ எக்ஸ்ட்ரா பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து நல்ல பக்கமாக திருப்பி பார்த்துருக்கோம். இப்போ அந்த கார்னர் பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெட்டக்கூடாது. ஓகேங்களா? லேசாக அந்த பிசுறு வந்து அந்தந்த இடத்துல தூக்கிக்கிட்டு இருக்கோம், அதை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணாலே போதுமானது. அந்த மூளை ஷேப்பில் பார்த்தீங்கன்னா அந்த பைப்பிங் துணி அப்படியே தூக்குன மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அந்த இடத்த மட்டும் இப்படி வெட்டி விட்டுக்கலாம். இதை வெட்டுனா தான் நம்மளுக்கு நல்ல பக்கமாக திருப்பி பைப்பிங் வந்து தைக்க முடியும். இந்த மாதிரி பாருங்கள், எந்தெந்த இடத்துல எல்லாம் மூளை ஷேப் வருதோ அந்தந்த இடத்துல எல்லாம் அந்த லேசாக வந்து பிசுரை வந்து இப்படி கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம துணி வந்து அதிகமாக விடலை இல்லை, அதனால வெட்ட முடியாது. இதை வந்து அந்த அந்தந்த இடத்துல இப்படி மடங்கின மாதிரி இருக்கும், அதை மட்டும் லேசாக இப்படி வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்ல பக்கமாக நம்ம வந்து திருப்பிக்கலாம். ஃபுல்லாக திருப்பாமல் ஒரு பாதி வரைக்கும் மட்டும் நல்ல பக்கமாக திருப்பி அப்படியே திருப்பும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த இடம் ஆல்ரெடி நம்ம படிமான தையல் போட்டனால அந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்லா தடிமனாக இருக்கும், கம்பி போல் இருக்கும். நம்மளுக்கு ஒரே அளவாக சூப்பராகவே வந்துடும். இப்போ நம்ம வந்து பள்ளத்துக்குள்ளேயே தான் தையல் போடணும். ஓகேங்களா? பைப்பிங் மேலே தையல் போடக்கூடாது. அந்த ப்ளவுஸ் மேலேயும் போடாமல் ரெண்டுக்கும் இடையில பள்ளத்துக்குள்ளேயே அழகாக பொறுமையாக போடணும். தையல் வந்து வெளியில் கண்ணுக்கு தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நீட்டாக பொறுமையாக போடணும். ஸ்டார்டிங்கில் எந்த அளவுக்கு உருட்டுறமோ அதே அளவு தான் லாஸ்ட்டு வரைக்குமே உருட்டி தைக்கணும். ஒன்று மெல்லிசாவும் ஒன்று தடிமனாகவும் உருட்டாமல் ஒரே அளவாக சேமாக உருட்டணும்.
இந்த பைப்பிங் தைக்கும் பொழுது அந்த கார்னர் பகுதியெல்லாம் ரொம்ப அழகாக சூப்பராக தைக்கணும். ஓகேங்களா? இந்த ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் பகுதியிலேருந்து அந்த வளைவு ஷேப் வரைக்கும் ஃபுல்லாகவே ஒரே அளவாக சேமாக இருக்கணும். இந்த மாதிரி பைப்பிங் தச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு தைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், சுருக்கமே வராது. ஓகேங்களா? சுருக்கம் வராத அளவுக்கு நம்ம தான் பொறுமையாக நீட்டாக தைக்கணும். அந்த வளைவு ஷேப்லேயுமே சுருக்கம் வரக்கூடாது, அந்த கார்னர் பகுதியிலையுமே சுருக்கம் வரக்கூடாது. அந்த அளவுக்கு நீட்டாக பொறுமையாக தைச்சோம்னா தான் நம்மளுக்கு அந்த ஃபினிஷிங் ஃபைனலாக பார்க்கும்போது ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும். ஓகேங்களா? அவசரப்படாமல் பொறுமையாக தைங்க. அந்த கார்னர் பகுதியிலெல்லாம் மடிக்கிறதுக்கு வரலை அப்படின்னா உள்பக்கமாக நம்ம கையை வந்து அந்த கழுத்து பகுதியை நல்லா இழுத்து விட்டுட்டு பொறுமையாக தைக்கணும். ஓகேங்களா? தையல் போடும் பொழுது பைப்பிங் மேலே தையல் போடக்கூடாது, அந்த பள்ளத்துக்குள்ளேயே தான் போடணும். அந்த கார்னர் பகுதியில் அந்த பிசுரை வந்து வெட்டலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த கார்னர் பகுதியில் மடித்து தைக்கிறதுக்கு நம்மளுக்கு வராது. ஓகேங்களா? கண்டிப்பாக நம்ம வந்து கார்னர் பகுதியில் வெட்டினால் மட்டும்தான் நம்மளுக்கு அந்த கார்னர் ஷேப்லாம் அழகாக நீட்டாகவே கிடைக்கும். இது போல் பாருங்கள், பொறுமையாக ஒரே அளவாக சேமாகவே மடித்து விட்டுட்டு நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த இடம் லேசாக வந்து நான் பிடிச்சி தைச்சிட்டேன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல ஒழுங்காக வரவே இல்லை. இருந்தாலுமே நீங்கள் தைக்கும் பொழுது எல்லா மூளை ஷேப்புமே அழகாக நீட்டாக இருக்கணும், மொந்துனே இருக்கவே கூடாது, லேசாக கூர்மையாக தான் இருக்கணும். ஓகேங்களா? மொந்துன்னு இருந்தது அப்படின்னா ஃபினிஷிங் வந்து நம்மளுக்கு நல்லாவே வராது. அதனால பொறுமையாக அழகாக நீட்டாக நம்ம வந்து தைக்கணும். இந்த மாதிரி உள்பக்கமாக பிசுற தள்ள முடியலை அப்படின்னா இந்த மாதிரி பக்கத்தில் சைடில் வந்து ஸ்க்ரூ டிரைவர் வந்து எப்போதுமே வச்சுக்கணும். அது இருந்தது அப்படின்னா நம்மளால் ஈஸியாக அந்த பிசுறு பகுதியை உள்பக்கமாக தள்ளி விட்டுட்டு நம்மளுக்கு தையல் போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ அந்த சைடு அந்த பாக்கழுத்துக்கிட்ட வரக்கூடிய அந்த கார்னர் ஷேப்பில் தான் ஒரு மாதிரி எனக்கு இருந்தது. நீங்கள் தைக்கும் போது அழகாக நீட்டாக தைக்கணும். ஆனால் இந்த சைடு பாருங்கள், நம்மளுக்கு அழகான ஃபினிஷிங்கில் வந்துருச்சு. பைப்பிங் தைக்கும் பொழுது சுருக்கமே இருக்கக்கூடாது, அழகாக நீட்டாக பொறுமையாகவே தைக்கணும். இது போல் ஃபஸ்ட்டுலேருந்து லாஸ்ட்டு வரைக்கும் நம்ம அழகாக நீட்டாக பைப்பிங் வந்து தைச்சிக்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்களில் த்ரெட் பைப்பிங்கை யூஸ் பண்ணி எப்படி தைக்கணுங்கிறத நான் சொல்லித்தரேன். எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். த்ரெட் பைப்பிங்க்கு வந்து ரெண்டு சைஸில் இருக்குது. ஒன்று நார்மல் சைஸில் அந்த த்ரெட் கிடைக்கிது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மெல்லிசான சைஸில் வந்து கிடைக்கிது. நம்மளுக்கு எப்போதுமே டிசைன் ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா மெல்லிசான சைஸில் இருக்கக்கூடிய த்ரெட் தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது ஒரு ரோல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முப்பது ரூபா அல்லது நாற்பது ரூபா தான் வரும்.
அதனால் கண்டிப்பாக அது ஒரு ரோல் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. மீட்டர் கணக்கில் எல்லாம் தரமாட்டாங்க, ஒரு ரோலாக தான் நம்ம வாங்கி வச்சுக்கணும். அந்த த்ரெட் பைப்பிங் பார்த்திங்கன்னா மெல்லிசாக தான் இருக்கும், ஆனால் நல்லா கெட்டியாக தடிமனாகவும் இருக்கும். ஓகேங்களா? நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த நூல் பார்த்திங்கன்னா நல்லா தடிமனாக இருக்கும், ஆனால் மெல்லிசான சைஸில் தான் இருக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் த்ரெட் பைப்பிங் எப்படி ஈஸியாக தைக்கணுங்கிறத நான் உங்களுக்கு பொறுமையாக சொல்லித்தரேன். அந்த கார்னர் பகுதியிலெல்லாம் எப்படி வந்து அந்த த்ரெட் பைப்பிங் வச்சு தைக்கணுங்கிறத நான் பொறுமையாக உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள்லாம் நான் சொல்லித்தரேன். எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அழகாக நீட்டாக தச்சு முடிக்க போகிறோம். இப்போ நார்மலாக இந்த பைப்பிங்கை வச்சு தைக்கும் போதே அந்த கார்னர் ஷேப்லாம் அழகாக நம்மளுக்கு வந்து காமிச்சிருக்கு. ரொம்பவே சூப்பராகவும் இருக்குது பாருங்கள். த்ரெட் பைப்பிங் தைக்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் எடுக்கும், இருந்தாலுமே அதுவும் சூப்பராக ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், அழகாக நீட்டாக நம்ம வந்து தச்சு முடிச்சிட்டோம். இப்போ நூல் பீஸில் கையோட கட் பண்ணிக்கலாம். பின்பக்கமாக திருப்பி அந்த ஹெம்மிங் வந்து பண்ணிக்கலாம், அந்த பிசுறு தெரியாமல். இப்போ அழகாக நீட்டாக நம்ம வந்து அயன் பண்ணி எடுத்துக்கணும். ஓகேங்களா? அயன் பண்ணாதான் இந்த பைப்பிங்கோட லுக் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ரொம்பவே சூப்பராக இருக்கும் பாருங்கள். இப்போ தைச்சதுக்கப்புறம் ரொம்பவே அழகாக இருக்குது. கண்டிப்பாக இந்த பைப்பிங் ஸ்டிச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களுமே பார்த்ததோடு விட்டுறாமல் நீங்களுமே இந்த மாதிரி தச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாகவே நீங்களும் பழகிக்கலாம். Thank you.